Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல எனது பிறந்த நாள் கட்டுரை, எனது பிறந்த நாள் பற்றிய கட்டுரை தான் பார்க்க போறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. இந்த இதை நீங்க கட்டுரையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், நீங்க ஸ்பீச்சுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது பேச்சு போட்டிக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. எனது பிறந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தை மாதம் பத்தாம் தேதி நான் பிறந்தேன். ஒவ்வொரு ஆண்டும் இத்தேதியன்று எனது பிறந்த நாளை எனது பெற்றோர் குதூகலமாக கொண்டாடி வருகின்றனர். இதனை கொண்டாடுவது குறித்து எனக்கு ஒரே மகிழ்ச்சி. இவ்வாண்டு தை மாதம் பத்தாம் நாளன்று எனது பிறந்த நாள் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. பெற்றார், உற்றார், உறவினர்கள் அனைவரும் இதில் கலந்து கொண்டனர். அன்றைய தினம் அதிகாலையே நான் நித்திரை விட்டெழுந்து விட்டேன். என் அப்பாவும் அம்மாவும் பிறந்த நாள் வாழ்த்து கூறினார்கள். புத்தாடை அணிந்தேன். அம்மா என்னை எங்கள் ஊரில் உள்ள கோயிலுக்கு அழைத்துச் சென்றார். முழு மனதுடன் கடவுளை வணங்கி வீடு திரும்பினோம். மாலை நான்கு மணியளவில் எங்கள் வீட்டில் திரண்டிருந்த உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் வாழ்த்து கூற பிறந்த நாள் கேக்கை வெட்டினேன். அங்கு கூடியிருந்தோர் அனைவருக்கும் கேக் வழங்க கேக் வழங்கப்பட்டது. பல்வேறு வகையான பலகாரங்களும் குளிர்பானமும் வழங்கினோம்.
இப்பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டவர்கள் எனக்கு பலவகையான பொருட்களை அன்பளிப்பாக வழங்கினர். அவர்களுக்கு நானும் பெற்றோரும் நன்றி கூறினோம். பின்னர் எங்கள் வீட்டில் உள்ள தொலைக்காட்சியில் திரைப்படம் ஒன்றை கண்டுகளித்தோம். நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது எஸ்ஏ டாபிக் ஸ்பீச் வேணும்னாலும் கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க யூடியூப்ல ஜேஎஸ்ஜே ஜெஸ்ஸி ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு சர்ச் பண்ணீங்கன்னாவே சேனல் அவைலபிளா இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.